ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் போட்ட karumbu தான் கட் பண்ண போகிறோம். ஆக்சுவலி லாஸ்ட் இயர் அந்த ரேஷன் ஷாப்பில் கொடுத்த ஒரே karumbu வந்து பாட்டம் இருக்குல்ல, அந்த பாட்டம் பார்ட்டை வந்து நாங்கள் வந்து நட்டு வச்சுருந்தோம். இப்போ இந்த டைம் எங்களுக்கு வந்து 4 karumbu கிடச்சிருக்கு. எங்கள் வீட்டில் விளைஞ்ச karumbu வச்சு இன்றைக்கி நாங்கள் சூரிய பகவானுக்கு இதை படைக்க போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் வீட்டில் விளைஞ்ச karumbu வச்சு தான் நாங்கள் இன்றைக்கி பொங்கல் கொண்டாட போகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காய் மஞ்சள் இருக்குல்ல, அதுவுமே நாங்கள் பயிரிட்டு வச்சுருந்தோம். சும்மா கொஞ்சம் தான் போட்டு வச்சுருந்தோம், ஒரு 5 செடி போட்டு வச்சுருந்தோம். காய் மஞ்சளுமே பார்த்திங்கன்னா இதுவுமே எங்கள் வீட்டில் விளைஞ்சது தான். ஓகே, ஃபைனலாக சூரிய பகவானுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இதான் எங்கள் வீட்டில் செட்டப் இப்படி பண்ணியிருக்கோம். 2 karumbu வச்சுட்டு காய் மஞ்சள் வச்சுட்டோம். அதே மாதிரி எங்கள் வீட்டோடைய பழக்கம் வந்து ஜல்லாடையில் தான் பொங்கல் வைப்போம், சக்கரை பொங்கல். அதனால ஜல்லாடையில் பொங்கல் வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு எண்ணிக்கையில் காய்கள் போட்டு சமைப்பாங்கல்ல, எங்கள் வீட்டில் இன்றைக்கி நாங்கள் 11 காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தோம். ஸோ அதுவும் ஒரு பக்கம் வச்சுருக்கோம். பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கோம் மஞ்சளில். அதே மாதிரி கோலம் போட்டுட்டோம். எல்லார் வீட்லையும் நீங்களும் இதை பண்ணியிருப்பீங்க. ஓகே, ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். லாஸ்ட்டாக ஃபைனலாக இப்போ நாங்கள் சாமி கும்பிட்டு போகிறோம்.